சொந்த பந்தம் என்பது நம்ம நல்லா இருந்தால் வாழ்த்துவான் சார், நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன் நம்மளை அவ்வளோ தூற்றுவான். ஆனால் கடைசி வரை ஒரு கல்யாணத்தில் ஒரு பத்திரிக்கையில் பேர் போடலன்னா கூட சொந்த பந்தம் கோச்சிக்கும். ஆனால் நம் கூடவே இருந்து எச்சில் இலையை எடுக்கிறவன் நம் நண்பன் தான் என்பதை உலகத்தில் மறக்க முடியாது. உண்மைதானே சார்? அவ்வளோ பாட்டு மட்டும் போடுறாங்க, சொந்த புள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே. அப்படின்னா என்ன அர்த்தம்?
சொர்க்கத்துக்கு மேல,
சொர்க்கத்துக்கு மேலே அனுப்பிடுவான்னு அர்த்தம்.
அவ்வளவுதான்,
நம்மளை மேலே அனுப்புறான்னு அர்த்தம். ஆனால் பாருங்க, நம்ம நட்பு எப்படி இருக்கும்? Mustafa Mustafa don't worry Mustafa,
காலம் நம் தோழன் Mustafa,
day by day day by day வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காத சிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
அருமை
இல்லைங்களா? வாழ்க்கை அப்படி தானேங்க இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. ஆனால் உண்மையாக பாருங்க சார், சொந்தத்தில் என்ன சொன்னாலும் சார், எங்கள் ஊரில் அன்னைக்கு ஒருத்தன் எல்லாருக்கும் பாயசம் கொடுத்தான் சார், எனக்கும் கொடுத்தான். என்னடா பங்காளி பாயசம் கொடுக்குறேன்னு. எங்கள் அண்ணன் போன வாரம் ஹரியானா போனார் மாப்பிள்ள, 5 கோடி ரூபாய்க்கு லாட்டரி சீட் வாங்கினாரு, அவருக்கு விழுந்திருக்கு லாட்ரி, அதுக்காக தான் பாயசம்னா. பரவாயில்லையே, உங்க அண்ணனுக்கு 5 கோடி ரூபாய் விழுந்திருக்கு, தம்பி பாயசம் கொடுக்குறியே, நல்ல குடும்பம் தானே, அதுக்காக பாயசம் இல்லை. இப்போ அந்த சீட்டு தொலைஞ்சிச்சு, இனிமே அவனால வாங்க முடியாது, அதுக்கு தான் பாயசம்னா.
அதுக்காக பாயசம்.